இறைவனுக்கு நலவு நாடுவான்ற நம்பிக்கை இருக்குமாக இருந்தால் அவனுக்கு இறைவன் கொடுக்கக்கூடிய அற்புதங்கள் இருக்குது, அது வேறு. நாங்கள் ஒன்றுக்கு செலக்ட் பண்ணப்படுறது, நாம ஒன்றுக்கு செலக்ட் ஆகிறது, நாங்களே ஒன்றை செலக்ட் பண்ணுவதும் எங்களோடு உள்ள விஷயம். ஆனால் அவன் இறைவனோடு வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை அது வேறு. இதையும் அதை எப்ப தொடர்புபடுத்தக்கூடாது. நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மார்க்கெட்டில் விற்கிற நேரத்தில், விற்கப்படுகிற நேரத்தில் இறைவன் என்ன எப்படி வச்சிருக்கிறான் அதை கம்பேர் பண்ணா அவர் வைக்க, அதாவது ஷரவுஹு அவரை விற்றார்கள் அந்த பிசமனின் பக்ஸின் தராஹிம மஅதூதா, அற்பமான திருகங்களுக்கு தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தரிசனம். உலக ரேட்டில் வச்சாலும் கொஞ்சம் கூட வருவார் அவர், அவ்வளோ அழகானவர். அவரை உலக ரீதியாகவே அவங்க அமௌண்ட் என்னது கொடுத்து எப்படியா விஷயத்தை முடிச்சிடணும் மார்க்கெட்டில். இப்போ அவர் அங்கே இருந்து கண்டு அல்லாஹ் நம்மளை எவ்வளோ ரேட் வச்சுக்கிறான், அல்லாஹ் நமக்கு எவ்வளோ மரியாதை வச்சுக்கிறான், அதை வச்சு அவர் யோசிச்சிருந்தாருண்டா அது அப்படி அதை இதை சம்மந்தப்படுத்தவே கூடாது. இது வேறு அது வேறு. இது மக்கள் உனக்கு செய்வது, அது இறைவன் உனக்கு செய்வது. இது ரெண்டையும் என்ன செய்யக்கூடாது, கம்பேர் பண்ணா அவனே அவனுக்கு அநியாயம் செஞ்சு கொள்வான், அவனே மடையனாக என்ன செய்வான், மாறிடுவான். போனவர் தலபாட கடையில் தான் உட்கார்றாரு. அவர் நம்மளுக்கு பெரிய ஆள், அவர் அதெல்லாம் அவருக்கு தெரியாது. ஆனால் ஆப்பிரிக்கா கண்டம் மிக பிரபல்யமான எதற்கு, கிறிஸ்தவ பிரச்சாரங்கள், கிறிஸ்தவ மிஷனரிகளுக்கு மிகவும் பிரபல்யமான இடம் இந்த ஆப்பிரிக்காவுடைய கண்டம். அதனால இவர் இருந்த பிரதேசங்கள் ஒரு பின்தங்கிய இடத்துக்கு தானே போய்ப்பாரு. அங்கெல்லாம் இந்த கிறிஸ்தவர்கள் அடிக்கடி பிரச்சாரம், இந்த மிஷனரிஸ்கள்லாம் வந்து வந்து ஏதாவது ஒன்று முஸ்லீம்களுக்கு எதிராக சொல்லிட்டு லீஃப்லெட்டை கொடுத்துட்டு போறது. இவருக்கு ஒரு உத்வேகம், இவருக்கு ஒரு உத்வேகம் எப்படி வருது, இது இஸ்லாத்துக்கு எதிராக இப்படியெல்லாம் சொல்றாங்களே, நான் படிக்கணும், கிறிஸ்தவ மிஷனரிகளை பற்றி என்ன செய்யணும், படிக்கணும், கிறிஸ்தவத்தை பற்றி படிக்கணும், இவங்களுக்கு ஏதாவது பதில் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இப்படி நினைக்கிறவர் இறைவன் மீதுள்ள நம்பிக்கை தவிர வேற என்ன அவருக்கு இருக்கும்? இங்க தலபாட கடையில் உள்ள முதலாளிகிட்ட போய் விளக்கமாக கேட்கணும் இயலாது. அதாவது எனவே இவருக்கு எதுவுமே என்ன செய்ய முடியல, இவரால் முடியவில்லை. தளபாடம் என்ற விலங்கு தானே, என்ன அதாவது தமிழில் சொல்றேன்டா என்ன, சுத்த தமிழில் சொல்றதா இருந்தா வீட்டுக்குரிய இல்லை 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 வீட்டுக்குரிய பொருட்கள், நம்ம இந்த கட்டில் மேசைக்கு தான் தளபாடம் நம்மளோட பாசையில், சரியா? இந்த மாதிரியான அதாவது ஃபர்னிச்சர்ஸ் தமிழில் சொல்றதா அப்படி அந்த இதுகளை வாங்குவதற்காக அந்த உள்ள கடையில் அவர் என்ன செய்றாரு, அசாஸ் உள்ள கடையில் அவர் என்ன செய்றாரு, இருக்கிறார். இது போக போக இவர் என்ன செய்யறாருன்னா, ஒரு வந்தால் அதை படிச்சுக்கிறது இதுதான் அவருக்கு. நம்மள் வந்து நம்மளுக்கு 6th standard படித்து நம்ம என்ன செய்ய போறோம்ல அவர் யோசிக்கலை. படிக்க ஆரம்பித்தவர் பர்சனலாகவே ஒவ்வொரு புத்தகமாக அவருக்கு கிடைக்க கிடைக்க கூட படிக்கிறார். சாதாரணமாக வீசப்பட்ட புத்தகமாக இருந்தால் அதை எடுத்து என்ன செய்கிறாரு, படிக்கிறார். ஆனால் அவர் இன்ட்ரெஸ்ட் எல்லாம் இதில் மட்டும்தான், தகசுஸ் இதில் மட்டும்தான், வேறு எதுவும் படிக்க மாட்டார். இதை தேடி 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 படித்தார்.
படிச்சவருக்கு ஒரு நம்பிக்கை கன்ஃபார்மாக வந்துட்டு இது ஒண்ணுமே இல்லை, இவர்களோடு நாம் என்ன செய்யலாம், தைரியமாக விவாதிக்கலாம். கிட்டத்தட்ட 40 வருடங்கள் இந்த துறைக்கு என்ன செஞ்சார், சேவை செய்கின்ற ஒரு மிகப்பெரிய அறிஞராக என்ன செஞ்சார், மாறினார். அவருடைய விவாதங்களை பார்த்து எல்லோருக்கும் தெரியும். இந்த இப்போ நான் சொன்ன இந்த வரலாறு டாக்டர் ஜாக்கிர் நாயக் அவரது வாயால் என்ன ஒரு ஸ்பீச்சில் சொல்லக்கூடிய ஒரு வரலாறு. அவர் ஆசிரியர் போயிட்டு அவர் ஆசிரியர், அவருடைய நேரடி மிகச்சிறந்த ஆசிரியர்களில் ஒருவர் அவர். அப்ப இந்த அதாவது இப்படிப்பட்ட ஒரு நிலைமையிலிருந்து ஒருவர் அமெரிக்காவுடைய மிகப்பெரிய கிறிஸ்தவ மிஷனரிகளுக்கு முதலாவது ஒரு அழைக்கப்பட்ட விவாதத்தை பற்றி ஒன்று சொல்லப்படுது என்னென்னா, அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான ஒருவர், அந்த பேர் எனக்கு ஞாபகம் வருதில்லை, பின்னர் நடந்த விவாதங்கள், ஆரம்பங்கள் நடந்த விவாதம், அவர்கிட்ட போனா பிரிச்சிருவாங்க. அவருடைய மிகப்பெரிய ஒரு ஃபேன்னு சொல்லுவாங்களே, சொல்றாரு, உங்களுடைய அறிவில் எனக்கு நம்பிக்கை இருக்குது, ஆனா அவருடைய வாதம் உங்களை கிழிச்சிருமென்றார். இவர் போக முன்னால, போவதற்கு முன்னால் இவருக்கு இருந்த ஒரே நம்பிக்கை என்னன்னா, எனக்கு கிறிஸ்தவத்தை பற்றி அறிவு இருக்குது, என்ற தீன்ல எனக்கு நம்பிக்கை இருக்குது, அவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் அஹ்மத் டீடாடுடைய மிக பிரபல்ய அறிமுகம் கிடைக்குது அங்கதான், மிக பிரபல்யமான அறிமுகம் கிடைக்குது அங்கதான். கடைசியில எந்த அளவுக்கு கிறிஸ்தவ உலகம் ஆடினது என்பது அவருடைய சில முக்கியமான வார்த்தைகளை பிரபல்யமாகலாம் போச்சு, எங்களுக்கு தெரியும். அதாவது எந்த அளவுக்கு என்றால், ஒரு குறிப்பிட்ட பைபிள், இப்போ நம்ம வந்து பைபிள்களுக்கு இடையில டிஃப்ரெண்டான அதாவது அந்த சொல்றது என்ன, அதனுடைய டெக்ஸ்டே வித்தியாசம், டிரான்ஸ்லேஷன் இல்லை வித்தியாசம் பண்ணுவோம் ஒவ்வொரு. அவருடைய ஆய்வு எந்த அளவுக்கெல்லாம் போச்சுன்னா, 1950 எடுத்த ஒரே பதிப்பகத்தில் ஒரே பைபிள் என்ன செய்வார், பாப்பாரு. அது 55 எப்படி வந்தீங்கன்னு பாப்பாரு, 60 எப்படி வந்தீங்கன்னு பாப்பாரு, 65 எப்படி வந்தீங்கன்னு பாப்பாரு. ஒரு பைபிள், அதாவது 70 80 அதெல்லாம் ஒரு சைடில் விடுங்க, ஒரு பைபிள் எடுத்து 2 வருஷத்துக்கு ஒருக்க 3 வருஷத்துக்கு ஒருக்க என்ன செய்வார், என்னென்ன மாதிரியெல்லாம் வருதுன்னு பாப்பாரு. அதனால ஒரு விவாத களத்தில் ஆடி போற அளவுக்கு இருந்துச்சு. என்ன ஒரு இவர் என்ன இவர் 70 பிரதிகள் எடுத்து வந்திருப்பார் நினைப்பாங்க, 70 பிரிண்ட். அவர் அப்படி இல்லை, ஒன்றிட 10-20 வேஷன் எடுத்து வந்து வச்சிருப்பாரு. அந்த இடங்கள்ல எதிர்பார்க்காதவர்கள் அடைந்த அந்த தோல்விகள்லாம் இருக்குது. இன்றைக்கும் யார் என்ன பேசிட்டாலும் அஹ்மத் டீடாடை டச் பண்ண முடியாத ஒரு பெரிய அறிஞராக வந்தவர் வெறும் 6ஆம் ஆண்டு படித்தவர். வெறும் 6ஆம் ஆண்டு படித்தவர் இந்த இடத்திற்கு அல்லாஹ் தாலா கொண்டு வர வைக்கிறான்டா. ஆப்பிரிக்காவுக்கு அல்லாஹ் அவரை தெரிவு செய்வது ஒரு சாதாரண கடைக்காக அல்ல, ஒரு கிறிஸ்தவ உலகத்தை ஆட்டி படைப்பதற்காக. யாருக்கு அது கிடைக்கும்? உள்ளத்துல எப்பையும் இறைவன் மீது நம்பிக்கை உள்ளவனுக்கு தான் கிடைக்கும். இந்த உலக அளவுகளால இந்த தன்னை அளந்து கொள்வானாக இருந்தால், அவனிடத்துல இந்த ஃபிக்ஹ் இல்லை என்று வைங்களேன், நிச்சயமாக தனக்கு முதல் அநியாயக்காரனாக இருப்பேன். எத்தனையோ பேருடைய லட்சியங்கள் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை இல்லாதனால காணாம போய்க்குது. அல்லாஹ்வின் மீது எங்கேயோ வர வேண்டியவன், ஆனா அவனுக்கு எப்பயும் இறைவன் மீது நம்பிக்கை இல்லை. தனது சடங்கள், தனது உதவி, தனது பொருளாதாரம், இதுல மட்டும் தான் அவனுக்கு நம்பிக்கை என்ன செஞ்சிருக்கும், இருந்திருக்கும், காணாம போயிருப்பான். எப்பயும் தன்னைத்தானே என்ன செய்யறது, குறை சொல்லிக் கொள்வதனால் காணாமல் போன எத்தனையோ பேரை என்ன செய்கிறோம், நாங்கள் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர், இன்னொரு சம்பவத்தை நான் சொல்லிக் கொள்கிறேன், ஒரு நேரமும் முடியுது. இதே இதுல அதாவது இலங்கையுடைய அவரை பற்றி சில பேசனலான விமர்சனங்கள்லாம் சொல்லப்படுகிறது, அது நம்மளுக்கு தேவையில்லை. இலங்கையிலிருந்து ஒருவர், இவர் அதாவது கிறிஸ்தவ ஒரு மிஷனரியால் செலக்ட் பண்ணப்பட்டு ஒரு வெளிநாட்டுக்கு அனுப்பப்படுகிறார். வெளிநாட்டுக்கு அனுப்பப்படுறார். அனுப்பப்பட்டு இவர் எதற்காக படிப்பிக்கப்படுகிறார் அப்படி என்று சொன்னால், முஸ்லிம் சமுதாயத்துக்கு எதிராக அவரை வந்து பிலால் பிலிப்ஸ் அவருடைய உரையில சொல்ற நேரத்தில் என்ன சொல்றாருன்னா, ஒரு அதாவது என்ன ஒரே நேரத்தில் ஒரு 100 பேருக்கு அடிக்கிற மாதிரி உள்ள ஒரு பெரிய பூஸ்ட் ஒருத்தர் இந்த மாதிரி செலக்ட் பண்ணப்படுறார். செலக்ட் பண்ணப்பட்டு தெரிவு செய்யப்பட்டு அனுப்பப்படுறார். வேக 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 வேகமாக என்ன செய்றாரு, அந்த கோசெல்லாம் முட்டிச்சு குர்ஆனை கரைச்சி குடிக்கிறார், படிச்சு முடிக்கிறார். படிச்சு முடிச்சிட்டு குர்ஆனுக்கு எதிராக தான் திரும்புவதற்காக எல்லா முயற்சியும் செய்கிறார். குர்ஆனுக்கு எதிராக திரும்புவதற்காக எல்லா முயற்சியும் செய்கிறார். இவரால் என்ன செய்ய முடியல, முழுமையாக வருவதற்கு அந்த பகுதிக்கு வருவதற்கு முடியவில்லை. ஆனாலும் முழுமையாக ட்ரை பண்ணிட்டு ஃபர்ஸ்டாக அதாவது ஸ்ட்ராங்கானவன் எதிரியை ஸ்ட்ராங்காக செலக்ட் பண்ணுவான்னு சொல்லுவாங்க. ஸ்ட்ராங்கானவன் தான் எப்படியா வெத்தனை பண்ணுறான், ஆக வீக்கான ஆளை தான் என்ன செய்வான், செலக்ட் பண்ணுவான். இவர் நினைக்கிறாரு நம்ம போக வேண்டிய இடம் சவுதி அரேபியா. எங்க போகணும்? சவுதி இருந்தால் நம்ம என்ன செய்யணும், போகணும். அங்கே தான் நம்ம என்ன செய்யணும், மாத்த. இவருடைய இலக்கெல்லாம் எங்கேயாவது ஜாலியாத்தில் உள்ளவங்களை அப்படி இல்லை, அரப்ஸ் அங்கே என்ன செய்யணும், பண்ணணும், அவர்களை எதிர்க்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இந்த நாட்டுக்கு வந்து இறங்குறார். இந்த நாட்டுக்கு வந்து இறங்குறார். அல்லாஹூ தாலா ஒரு இடத்தை ஒருவருக்கு செலக்ட் பண்ற நேரத்தில் அவருக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், ஆனா இறைவனுக்கு ஒரு முடிவு அங்க என்ன செய்யும், இருக்கும். இங்க வந்தவர் இங்க ஒரு சிலரை சந்திக்கிறார். சந்திக்கிற நேரத்தில் அவர்களோடு மோதல் நடக்குது. இவர் எதிர்ப்பதில் நேர்மையாக இருந்தார். இதுதான் முக்கியம். எப்படி வெறியல்ல, எதிர்ப்பதில் நேர்மையாக இருந்தார். இந்த நேர்மை அவரை ஒரு இடத்துல என்ன செய்து பைபிளையும் குர்ஆனையும் ஒப்பிட வைக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு கொண்டு வருது. கொண்டு வந்த நேரத்தில் அவரால் அதுக்கு அடுத்த பகுதிக்கு என்ன செய்ய முடியல, போக முடியல. தான் தோல்வி அடைந்து விட்டேன் அப்படி என்றதை என்ன செய்யறாரு, முடிஞ்சுக்கிறார். ஃபர்ஸ்ட் அவர் சொன்ன வார்த்தை, நான் இஸ்லாத்துக்கு வரணும், நான் என்ன இஸ்லாத்திற்கு வர வேண்டும். ரியாதுல இஸ்லாத்துக்கு போறார். இஸ்லாத்துக்கு வந்தா எப்படி கிறிஸ்தவ உலகத்துல வேகமாக இருந்தாரோ அதே ஸ்பீட்ல என்ன செய்றாரு, இஸ்லாமிய உலகத்துக்கு திரும்பினவர் பிலால் பிலிப்ஸ் சொல்றாரு, எப்பையும் என்னை சந்திப்பதற்காக என் வீட்டுக்கு வருவார். ஏர்போர்ட்ல இருந்து இறங்கினா முதல்ல என்னைய சந்திப்பதற்கு என் வீட்டுக்கு வருவார். வருகிற நேரத்தில் அவர் எந்த டிரைவரோட ஏறினாலும் அவர் நன்முஸ்லிமா பார்த்து ஏறுவார். வீட்டுக்கு வந்த இறக்கங்கூட டிரைவரோட தான் உள்ளுக்கு வருவார் ஷஹாதா சொல்வதற்கு. எப்படி எப்பயும் வீட்டுக்கு வந்து இறங்குற நேரத்தில் டிரைவரோட தான் வீட்டுக்குள்ளே வருவார். யாரு? அவர் ஷஹாதா சொல்லணும் அப்படி என்பதற்காக வீட்டுக்குள்ளே வருவார். இப்படி ஒன்று இரண்டு தடவை அல்ல, பல நூறு தடவைகள் என்ன செஞ்சுக்கிறாரு, வந்திருக்கிறார். அப்படி ஒரு பூஸ்டாக அவர் என்ன செய்தார், மாறினார் என்ற செய்தியை அவர் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். இது நான் எதற்காக நண்புள்ள சகோதரர் சொன்னேன், இவர்களெல்லாம் இந்த உலக அளவுகோலில் நீங்க பார்த்தீங்கன்றால், உலக அளவுகோலில் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்க அவர் செய்யற வேலைக்கும் அவர் போன ரூட்டுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனால் இறைவன் மீது நம்ம நம்பிக்கை வைக்கிற நேரத்தில், நமது வாழ்க்கையில நேர்மை இருக்கிற நேரத்தில் அல்லாஹ் தாலா என்ன செஞ்சிருவான், அதை கொண்டு வந்து வைத்து விடுவான். நான் இங்கே நபித்தோழர்களுடைய நிறைய சம்பவங்கள் இந்த இடத்துல சொல்லலாம். ஆனால் நான் சொல்ற நேரத்தில் உங்களுக்கு அதுக்கான உதாரணங்கள் பற்றி பிராக்டிக்கலான இன்றைக்குள்ள சில உதாரணங்களை சொன்னதற்கான காரணம், அல்லாஹ்வுடைய அருள் என்பது நபித்தோழர்களுடைய காலத்தோடு என்ன செய்யலை, முடியலை, சலஃபுகளுடைய காலத்தோடு முடியலை, கடைசி நிமிடம் வரைக்கும் என்ன செய்யும், அல்லாஹ்வுடைய அந்த அருள் என்ன செய்யும், இருந்து கொண்டே இருக்கும் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா ஒரு விஷயத்தை நாடிவிட்டால் இந்த உலகத்தில் எவனும் சேர்ந்தால் நம்மளை என்ன செய்ய முடியாது, தடுக்க முடியாது. அல்லாஹ் நமக்கு கெடுதியை நாடிட்டாலே யார் செஞ்சாலும் என்ன செய்ய முடியாது, நம்மளுக்கு தரவும் முடியாது என்கின்ற நம்பிக்கையை என்றைக்கும் எது கொண்டு வரும் என்றா ஷரியா பற்றிய அறிவு மட்டுமல்ல, இறைவனை பற்றிய அறிவு, அதாவது இறைவனுடைய தன்மைகளை பற்றிய அந்த அறிவு நம்மளுக்கு என்ன செய்யும், கொண்டு வந்து சேர்க்கும். நாம என்றைக்கும் இருக்கக்கூடிய அறிவு போதும், விளக்கம் போதும் என்று இப்படியே நம்ம இருந்துட்டு இருந்தோம் வைங்களேன், நமக்கு சோதனையான கட்டங்களில் நம்ம தோத்துருவோம், சோதனையான கட்டங்களில் நம்ம தோல்வி அடைவோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிற நேரத்தில் பிலால் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் நான் ஒதுக்கப்படுகின்ற மக்காவுக்கு மேலே கஅபத்துல்லாவுக்கு மேலே நின்று அதான் சொல்வேன் அவர் என்றைக்கும் என்ன செஞ்சிருக்க மாட்டார், நினைத்திருக்க மாட்டார். ஸைத் இப்னு ஹாரிதா மக்காவுக்கு அடிமையாக அழைத்து வரப்படுகிற நேரத்தில் நான் ஒரு ஒரு முக்கியமான ஒரு நாட்டுடைய யுத்தத்துக்கு படைத்தளபதியாக மாறுவேன் என்று என்ன செஞ்சிருக்க மாட்டார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகனாக அறிவிக்கப்படுவேன் என்று நினைச்சிருக்க மாட்டார். அது குர்ஆன் அல்லாஹ் என் பெயரை சொல்வான் அவர் நினைத்திருக்க மாட்டார். எனது மகன் ஒரு மிகப்பெரிய யுத்தத்துக்கு தலைமை தாங்குவார், அவருக்கு சார்பாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்வார்கள், பேசுவார்கள் என்றது கனவுல என்ன செஞ்சிருக்க மாட்டாங்க, நினைத்திருக்க மாட்டார்கள். மக்காவை விட்டு வெளியேற்றப்பட்டு சொத்து சுகம் எதுவுமே இல்லாம மதீனா வந்து அடைகிற நேரத்தில் அப்துல் ரஹ்மான் பின் அவுஃபுக்கு இருந்த நம்பிக்கை என்ன, சுஹைபர் ரூமிக்கு இருந்த நம்பிக்கை என்ன, எல்லாமே அன்புள்ள சகோதரர்களே அவர்களோட உள்ளத்தில் இருந்த பாரி அல்லாஹு தாலா ஒன்றை நாடிவிட்டால் இந்த உலகத்தில் என்ன செய்யாது, எதுவுமே முன்னால் நிற்காது என்கின்ற அந்த சுத்தமான தூய்மையான ஈமானிய நம்பிக்கை அது எங்கள்கிட்ட இருக்குது. ஆனால் அது சோதனை நேரத்தில் எங்கள்கிட்ட காணாம போயிருது. காரணம், இந்த உரையுடைய சுருக்கம் தான். காரணம் ஷரியாவை பற்றிய அறிவு குறைவு, இறைவனை பற்றிய அறிவு. எங்களை இமாம் இப்னு தைமியா சொல்வது இல்மும் பில்லா வ இல்மும் பி ஷரீஅத்தில்லா, இந்த அறிவு குறைவு. எனவே எங்களை நாங்கள் என்றைக்கும் உறுதியாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை தொடர்ந்து கேட்டார்களோ, ரப்பி ஸித்னி குர் ரப்பி ஸித்னி இல்மா, இது அதிகமாக எங்களிடத்திலே வர வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட ஒரு ஃபிக்ஹையும் விளக்கத்தையும் எமக்கு தந்து எம்மை எமது மார்க்கத்தில் சோதனை அலைகள் அடிக்கிற நேரத்தில் உறுதியாக வைப்பதற்கு வழிவகுப்பான. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வ லக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.